11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள். பயிற்சி 5.1இல் ஏழாம் கணக்கு பார்க்கலாம். 2 x power 3 minus 1 by 3 x square power 5இன் விரிவில் மாறிலி உறுப்பை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. மாறிலி உறுப்பு என்றால் எக்ஸின் கெழு நமக்கு பூஜ்ஜியம், எக்ஸின் அடுக்கு பூஜ்ஜியமாக இருந்ததுன்னா அது மாறிலி உறுப்பு ஆகும். 2 x power 3 minus 1 by 3 x square whole power 5இல் ஏ என்பது நமக்கு a plus b whole power என்னோட ஒப்பிடும் பொழுது ஏ என்பது 2 எக்ஸின் அடுக்கு 3, பி என்பது மைனஸ் 1 பை 3 எக்ஸின் அடுக்கு 2, என் என்பது அடுக்கில் இருக்கக்கூடிய மதிப்பு என் ஆகும். டிஆர் ப்ளஸ் 1, அதாவது மாறிலி உறுப்பை கணக்கிடுவதற்கான நிபந்தனை TR plus 1 equal to nCr a power n minus r b power r ஆகும். nCr a power n minus r b power r ஆகும். இதில் மதிப்புகளை பிரதியிடலாம். டிஆர் ப்ளஸ் 1 என்னின் மதிப்பு 5 சிஆர், ஏயின் மதிப்பு 2 எக்ஸின் அடுக்கு 3 whole power n minus r 5 minus r, பியின் மதிப்பு மைனஸ் 1 பை 3 எக்ஸின் அடுக்கு 2 ஹோல் பவர் ஆர். சுருக்கலாம். 5 சி 6 2 2க்கு தனியாக எக்ஸ் பவர் 3க்கு தனியாக அடுக்க கொண்டு வரப்போ 2 பவர் 5 மைனஸ் 6 எக்ஸின் அடுக்கு 3 ஹோல் பவர் 5 மைனஸ் 6ன்னு கொண்டு வரோம். நியூமரேட்டருக்கு தனியாக டினாமினேட்டருக்கு தனியாக அடுக்குகளை வைக்கிறப்ப மைனஸ் 1 பவர் 6 டினாமினேட்டரில் 3 எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 6ன்னு எழுதிக்கலாம். இப்போ 5 சி 6 2 பவர் 5 மைனஸ் 6 3ஆல் பெருக்கும் பொழுது மதிப்பானது எக்ஸ் பவர் 3 பெருக்கல் 5 15 மைனஸ் 3 6 மைனஸ் 1 பவர் 6 பை டினாமினேட்டர் மதிப்பில் எக்ஸ் 3 பவர் 6 எக்ஸின் அடுக்கு 2 6ன்னு வரும். இதில் 3 பவர் 6ங்கிறது டினாமினேட்டர்லேயே இருக்கட்டும். 5 சிஆர் 2 பவர் 5 மைனஸ் ஆர் எக்ஸின் அடுக்கு 15 மைனஸ் 3 ஆர். அடுத்த எக்ஸின் அடுக்கு 2 ஆர் நியூமரேட்டர் கொண்டு போகிறப்ப மைனஸில் ஒரு எக்ஸின் அடுக்கு மைனஸ் 2 ஆர் பெருக்கல் டினாமினேட்டர் மதிப்பு மைனஸ் 1 பவர் ஆர் பை 3 பவர் 6ன்னு எழுதிக்கலாம். இதில் 3 பவர் ஆரையும் கூட நியூமரேட்டர் கொண்டு போயிட்டோம்னா எக்ஸின் அடுக்கு அடிமானம் சமமாக இருக்கிறப்ப அடுக்குகளை கூட்டும் பொழுது 5 சிஆர் 2 பவர் 5 மைனஸ் 6 எக்ஸின் அடுக்கு 15 மைனஸ் 3 ஆறு மைனஸ் 2 ஆர் அடுக்குகளை கூட்டிக்கலாம். 3 பவர் ஆர் நியூமரேட்டருக்கு போகிறப்ப 3 பவர் மைனஸ் 6ன்னு வரும், பெருக்கல் மைனஸ் 1 பவர் ஆறு. மதிப்பானது 5 சிஆர் 2 பவர் 5 மைனஸ் ஆர் எக்ஸின் அடுக்கு 15 மைனஸ் 3 மைனஸ் 2ஐயும் கூட்டும் பொழுது மைனஸ் 5 ஆர் 3 பவர் மைனஸ் 6 மைனஸ் 1 பவர் 6ன்னு எழுதிக்கலாம். தேவையானது மாறிலி மதிப்பு தான் நமக்கு வேணும். மாறிலினாவே எக்ஸின் அடுக்கு நமக்கு என்னவா இருக்குன்னா பூஜ்ஜியமாக இருக்கும். எனவே எக்ஸின் கெழுவை பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்திக்கலாம். எக்ஸின் அடுக்கை பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தும் பொழுது 0 ஈக்குவல் டு 15 மைனஸ் 5 ஆர். எக்ஸின் அடுக்கில் இருக்கக்கூடிய மதிப்பை பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறோம். அப்போ மைனஸ் 5 ஆர் இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் 5 ஆர், 15 மதிப்பு. ஆர் ஈக்குவல் டு 15, பெருக்கல்ல இருக்கக்கூடிய 5 வலதுபுறம் போகிறப்ப வகுத்தில் வந்துடும். ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சு 15, மதிப்பு ஆர் ஈக்குவல் டு 3 ஆகும். ஆரின் மதிப்பு 3. டிஆர் ப்ளஸ் 1, டிஆர் ப்ளஸ் 1இல் ஆரின் மதிப்பை பிரதியிடும் பொழுது டி 3 ப்ளஸ் 1 5 சி 3 2 பவர் 5 மைனஸ் ஆறில் 3 பிரதியிடுற 5 மைனஸ் 3 எக்ஸின் அடுக்கு 15 மைனஸ் 5 பெருக்கல் 3 3 பவர் ஆரின் மதிப்பு மைனஸ் 3 மைனஸ் 1 பவர் 3 27ன்னு அமைந்திருக்குது. எனவே மாறிலி உறுப்பு இது வந்து டி 4. மாறிலி உறுப்பு எத்தனாவது உறுப்பாக அமையும்னா நான்காவது உறுப்பாக அமையும். தேர்ஃபோர் மாறிலி உறுப்பு மைனஸ் 40 பை 27 ஆகும். Thank you.